கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது ஓட்டி ஓட்டியே பழகிச்சு. பின்னாடி ஸ்க்ரீன் ப்ளே ஒன்று தேவைப்படுது. இதோ இப்போ ஒரு க்ரீன் மேட்டை போட்டு எடுத்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வேறு வந்தவொடனே பின்னாடி ஒன்று ஓடுது இல்லை, அதே மாதிரி என்ன தான் பண்ணுகிறது? வேலை செய்யும்போது பின்னாடி ஓடுதுன்னா வேலை மேலே நீ இன்வால்மெண்ட்டாக இல்லை. எல்லாம் செய்யும்போதுமா ஓடுதே,
ஆமா.
எல்லா வேலை செய்யும் போதும் பொண்டாட்டி கூட இருக்கும்போது இல்லைப்பா கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு.
அடுத்தது என்ன?
ஓவர்டேக் பண்ணும்போது வண்டி ஓவர்டேக் பண்ணும்போது பின்னாடி எதனா ஓடுதா?
ரொம்ப கான்சியஸா செய்யும்போது இல்லையே.
பா என்ன செய்யும்போது?
ரொம்ப கவனமா செய்யும்போது இல்ல.
ரொம்ப கவனமாக செய்யும்போது இல்லை. அப்போ ரொம்ப கவனமாக செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டுக்கிறேன். பிரச்சனை என்ன காரணம்ப்பா? கவனத்தை செலுத்த முடியாத அளவுக்கு உன்னால் வேலை செய்ய முடியுன்ற திமிரு. பின்னாடி ஏன் ஒன்று ஓடுதே? ஏன் ஓடுதே? கவனமாக இல்லை. கவனமாக இருந்தால் பின்னாடி ஓடாது. எந்த ஒரு செயலுமே கவனமாக செய். தண்ணி குடிக்கும்போது கவனமாக இரு, சாப்பிடும்போது கவனமாக இரு. சாப்பாடு உள்ளே போட்டு டிவி போட்டு பின்னாடி முன்னாடி ஓட விட்ட அப்புறமா வேறு என்ன செய்யும்போது பின்னாடி ஓடுது. இவ்வளோ தான் விஷயம். சோறு சாப்பிடும்போது என்ன பண்ண? சோறு தானே என்னன்னே தெரில, கசப்பாக இருந்தவொடனே தான் தெரியுது. துப்பி பார்த்தா பாசை. பொண்டாட்டிக்கிட்ட கேட்டால் இது வெங்காயம் தீஞ்சிச்சுன்றா. முன்னாடி டிவி பார்த்து யார் தப்பே? சோறை பார்த்து துண்டுற பாவினா எதை பார்த்து துண்ணுகிற? அதான் புரிஞ்சிச்சா? முன்னாடி ஓட விட்டால் பின்னாடி என்ன ஆகும்? ஓடும். பின்னாடி ஓடுதா முன்னாடி ஓடுதா? இப்போ இது முன்னாடியும் பின்னாடியும் ஓடும். சம்டைம்ஸ் முன்னாடி நடந்தது ஓடும், சம்டைம்ஸ் பின்னாடி நடக்க போகிறது ஓடும். செய்ய வேண்டிய வேலையை செஞ்சா த்ரெட்டு ராங் த்ரெட் ஆகிடுச்சு எனக்கு திரும்ப என்ன ஓட நினைக்கிற? திட்டி விட்டு திரும்ப என்ன பண்ணுவ? பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுற? சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னா பின்னாடி ஓடினே தாங்குது. அதுதான் சொல்லுது, டேய் பாவி என்னை கவுன்றான்ட்டு. ஆமாம், முறிக்கன் போட்டு ஓனர் வந்து சொல்லுவான்னா அப்படி சத்தமாகுது, 1/4 லிட்டர் தண்ணி சைலஸில் இருக்குது, தண்ணி பார்த்தாவே லெவல் தெரியல உனக்கு, நீ எல்லாம் என்னடா வேலை செய்கிறீங்களேடா தான் உனக்கு மானமே வருது. அப்போ தான் முன்னாடி பின்னாடி ஓடாமல் என்ன பண்ணுற? மானம் கெட்டு போடுகிற, பின்னாடி ஓடுதுன்ற, பின்னாடி ஓட விடலாமா? யாரை அவமதிக்கிறீங்க? பின்னாடி ஒன்று ஓடனா உங்கள் செயலை நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க? அசிங்கமாக செய்கிறீங்க. சரியாக செஞ்சால் பின்னாடி ஓடும், முன்னாடி பின்னாடி ஓடுமா? சரியாக செஞ்சா புரியுதா? எப்படி செய்யணும்? எந்த வேலை செஞ்சாலும் அதில் எப்படி இருக்குண்ணா? இன்வால்மெண்ட்டோடு செய்யணும், கவனமாக செய்யணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.